Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது 18 கீழ்கணக்கு, அதாவது TNPSCல இருக்கக்கூடிய 10 பாட்டு 8 தொகை 18 கீழ்கணக்கு நூல்கள்னு ஒவ்வொரு டாபிக்லையும் என்ன செய்யறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 4-5 ஆண்டுகளாக கேட்கப்பட்ட கேள்விகள் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏலாதி அப்படின்னு சொல்லும் போது ஏலாதி வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. இதுல இருக்கக்கூடிய மருந்து பொருள்னு சொல்லும் போது 6 மருந்து பொருட்களை கொண்டதாக இருக்கும். இந்த 6 மருந்து பொருளை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 3 3 பிரிச்சுக்கிட்டோம்னா அந்த மொதல் 3 வந்து திரிகடுகத்துல இருக்கிற அதே தான், சுக்கு, மிளகு, திப்பிலி. இது தவிர ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ. இதுல இருக்கக்கூடியது எப்படி உடல் நோயை போக்குதோ அதே மாதிரி 6 அறக்கருத்துக்கள் மனிதனுடைய அகையுறலை போக்குவதாக அமைஞ்சிருக்கும். முதல்ல மருந்து பொருட்கள் அமைந்திருக்கக்கூடிய 3 நூல்கள் சிறுபஞ்சமூலம், ஏலாதி, திரிகடுகம் தான். ஏலாதினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கணித மேதாவியார். திணைமாலை 150 அப்படின்ற நூலையும் அவர் தான் எழுதியிருப்பாரு. இப்போ முதல் கேள்வி, 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? 5 அப்படின்னு கொடுத்துட்டாலே பஞ்சம் அப்படின்னு அர்த்தம். இப்ப சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் ஏலாதியில 6 மருந்து பொருள் இருக்கும், திரிகடுகத்துல 3 இருக்கும், நாலடியார் வந்து அது கிடையாது. அடுத்து மருந்து பெயரில் அமைந்த 2 நூல்கள் எதுன்னு கேக்குறாங்க. திரிகடுகம், ஏலாதி. இதே 3 நூல்கள்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தை இதோட சேர்த்து எழுதணும். திருக்குறளும் நாலடியாரும் கிடையாது. அகநானூறு, புறநானூறு ரெண்டுமே 8 தொகை நூல்கள். நற்றிணை, குறுந்தொகை ரெண்டு 8 தொகை நூல்கள் தான். அடுத்து கணித மேதாவியார் வந்து ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அறநூல்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். இது வந்து அறநூல்கள் எல்லாமே வெண்பா அப்படின்ற ஓசை, செப்பலோசையில் அமைஞ்சிருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது அஞ்சாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கும். 8 தொகை நூல் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இது எல்லாமே என்னது அப்படின்னா 8 தொகை நூல். குறிஞ்சிப்பாட்டு 10 பாட்டு நூல், பரிபாடல் ஒரு 8 தொகை நூல். ஏலாதின்றது 18 கீழ்கணக்கு நூல்கள். 10 பாட்டு 8 தொகையும் 18 மேல் கணக்கு நூல். இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு 18 கீழ்கணக்கு நூல் எது அப்படின்னா ஏலாதி. அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டுமே 2 நூல் படைச்சிருக்காரு. அவர் யார் அப்படின்னு கேட்டா கணித மேதாவியார். அவர் எழுதின 2 நூல்கள் ஏலாதியும் திணைமாலை 150. அப்ப 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே ஒரு ஆசிரியர் 2 நூல் எழுதியிருக்காருன்னா அது இவர் தான். ஒன்னு ஏலாதி, இன்னொன்னு திணைமாலை 150. திணைமாலை 150. இந்த 2 நூல்களை எழுதினது யார் அப்படின்னா கணித மேதாவியார். இவர் ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பொறுத்துக, நூலை அந்தந்த ஆசிரியரோட பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
முதல்ல சிறுபஞ்ச மூலம் அப்படின்றாங்க. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான். திருவிளையாடல் புராணத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணத்தினுடைய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பழமொழி 400. பழமொழி 400 வந்து மூன்றுரை அரையனார். மூன்றுரை அரையனார். அடுத்து ஏலாதினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கணித மேதாவியார். ஏலாதினுடைய ஆசிரியர் கணித மேதாவியார். ஆப்ஷன் 4 3 2 1. அடுத்து பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. பொருந்தாத ஒன்று அப்படின்னு சொல்லும் போது இந்த மத்த 3 நூல்களுமே பார்த்தோம்னா மருந்து பொருட்களால் அமைந்த நூல். ஏலாதியில 6 மருந்து இருக்கு, திரிகடுகத்துல 3 மருந்து, சிறுபஞ்ச மூலத்துல 5. இது வந்து அப்படி கிடையாது. 10 அறக்கருத்துக்களை கொண்ட நூல் அறவுர கோவை அல்லது ஆசார கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுதான் இது மூன்றுலையும் வேறுபட்டதாக இருக்கு. அப்ப ஆசார கோவை தான் என்னது அப்படின்னா பொருந்தாத ஒன்று. அடுத்து ஏலாதி டேஷ் நூல்கள்ல ஒன்று, அது 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. 11 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. 11 மேல் கணக்கு அப்படின்னு சொல்லும் போது இதுல 10 பாட்டு 8 தொகை ரெண்டுமே என்னது அப்படின்னா 11 மேல் கணக்கு நூல்கள். 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லும் போது அதுல வரக்கூடியதான் என்னது அப்படின்னா ஏலாதி. மருந்து பொருட்களின் பெயரால் அமைந்த 2 நூல்கள், இது ரிப்பீட்டட் கொஸ்டின். திரிகடுகம், ஏலாதி. நுணங்கி நூல் நோக்கி இளையா. இதுல நுணங்கி அப்படின்றது என்னது அப்படின்னா நுண்ணறிவு. நுணங்கி அப்படின்றதனுடைய பொருள் நுண் அறிவு அப்படின்னு அர்த்தம். ஏலாதி டேஷ் வெண்பாக்களால் ஆனது. ஏலாதியில இருக்கக்கூடிய வெண்பாக்கள் 81 வெண்பாக்களை கொண்டது. ஏலாதியில இருக்கக்கூடிய வெண்பாக்கள் 81. அடுத்து ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளுள் சரியானவை எவை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாடல் தோறும் 6 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அற இலக்கியம் தான் என்னது அப்படின்னா ஏலாதி. சரிதான். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய மருந்து பொருள் எத்தனை அப்படின்னா 6 மருந்து பொருள். அந்த 6 மருந்து பொருளும் எப்படி மனிதனுடைய உடல் நோயை போக்குதோ அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய 6 அறக்கருத்துக்களும் மன இருளை அகற்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது சரி. அடுத்து ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம், சிறப்பு பாயிரம் உட்பட 100 செயல்களை கொண்டது. தப்பு. ஏலாதியில வந்து 81 வெண்பாக்கள் மட்டும்தான் என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவல் பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 பொருட்கள் சேர்ந்த மருந்து பொருள் உடல் பிணி போக்கி நலம் செய்யும். சொன்ன மாதிரி திரிகடுகத்துல இருக்கக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலியோட ஏலம், லவங்கம், சிறுநாவல் பூ சேரும் போது 6 பொருட்கள் உடல் பிணியை நோக்கி நீக்கி நலம் செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு. அப்ப அந்த மூணாவது ரைட்டு. அடுத்து ஏலாதியில ஒவ்வொரு செயலிலும் சொல்லப்பட்ட 8 கருத்துக்களும் மக்களது மனநோயை போக்கி மனநோயாகிய அறியாமையை போக்கி தெளிவு தருவது. ஏலாதின்னு சொன்னாலே அதுல மொத்தம் எத்தனை அப்படின்னா 6 தான் இருக்கணும். 6 மருந்து பொருள், 6 அறக்கருத்துக்கள். திரிகடுகத்துல 3 மருந்து பொருள், 3 அறக்கருத்துக்கள். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஏலாதியில ஒவ்வொரு செயலும் சொல்லப்பட்ட 8 அறக்கருத்துக்கள் அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் என்னது அப்படின்னா தப்பு. அப்ப கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 3 தான் என்னது அப்படின்னா சரி. ஆன்சர்ல பார்த்தோம்னா 1 மற்றும் 3 தான் என்னது அப்படின்னா சரி.
அடுத்து நூல் மற்றும் ஆசிரியர் பெயரோட என்ன செய்யுங்க அப்படின்னா பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்னாவது திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லாதனார். செரு அடுதோல் நல்லாதான் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான். 5 மருந்து பொருட்களை கொண்டது. ஏலாதில வந்து 6 மருந்து பொருள் கொண்டது. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே ஆசிரியர் 2 நூல் பாடியிருக்காருன்னா ஏலாதியும் திணைமாலை நூற்றையும் தான். அப்ப அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கணித மேதாவியார். கணித மேதாவியார். நான்மணி கடிகனுடைய ஆசிரியர் விளம்பிநாகனார். இது ஒரு சமண சமய நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 3 4 2 1. அடுத்தது பட்டியல் 1 இருக்கக்கூடிய சொற்சொடரை பட்டியல் 2 இருக்கக்கூடிய சொற்சொடரோடு பொருத்தி சரியான குறியீடை தேர்ந்தெடுங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. களவழி 40. களவழி 40 அப்படின்னு சொன்னாலே இது ஒரு புறப்பொருள் நூல், பொய்கையாருடையது. முதுமொழி காஞ்சி நிலையாமையை வலியுறுத்தக்கூடிய நூல் தான் என்னது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நாலடியாரினுடைய ஆசிரியர், நாலடியாருக்கு இன்னொரு பெயர் என்னது அப்படின்னா வேளாண் வேதம் அல்லது நாலடி 400 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலாதியில வந்து மொத்தம் 6 மருந்து பொருட்கள் இருக்கு. அப்ப 4 1 2 3. ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல தமிழ்ல ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் ஒரு 5-6 ஆண்டுகளாக கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லும் போது 5 மருந்து பொருட்களை கொண்ட ஒரு நூலாக இருக்கு. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் ஏலாதி இயற்றிய ஒரு கணித மேதாவியாரும் சமகாலத்தை சேர்ந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல ஒரு 97 வெண்பாக்கள் இருக்கும். இப்போ முதல் கேள்வி, 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. 5 சிறிய வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே 5ன்னு சொல்லும் போது அதுல வரக்கூடியது பஞ்சம். அப்ப சிறு பஞ்ச மூலம். 5ன்னு சொன்னா சிறு பஞ்ச மூலம். ஏலாதில 6 பொருள் இருக்கும், திரிகடுகத்துல 3 இருக்கும். இதுல ஆன்சர் மாத்திருக்காங்க, சிறுபஞ்ச மூலம் அப்படின்றதா சரியான ஆன்சர். அடுத்து சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் அப்படின்றது எத்தனை வேர்களை கொண்டதாக இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. 5 வேர்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய 5. கண்டங்கத்திரி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதுல எப்படி 5 மருந்து பொருட்கள் இருக்கோ அதே மாதிரி 5 5 அறக்கருத்துக்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா எல்லா பாடல்களையுமே 5 அறக்கருத்துக்கள் இருக்காது. 97 வெண்பாக்கள் கொண்டதாக இருக்கும். இப்ப இதுல 5 வேர்கள்னு சொல்லும் போது இது 5. சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற நூலை இயற்றிய ஆசிரியர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேக்குறாங்க. காரியாசான் சமண சமயத்தை சேர்ந்த ஒருவர். நாலாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லப்படாத ஒரு மூலிகை தாவர வேர் எது அப்படின்னு. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படின்னு பார்த்தோம். அப்ப தூதுவளை, தூதுவளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானப்பச்சலை அப்படின்னு சொல்லி இந்த தூதுவளையை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க, ஓல்டு புக்ல இருக்கக்கூடியது தூதுவளை. அடுத்து பொறுத்துக, சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்றாங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லும் போது இது என்ன இலக்கியம் அப்படின்னு சொன்னா அரை இலக்கியம்.
சிறுபஞ்ச மூலம் ஒரு அற இலக்கியம். குடும்ப விளக்கு, குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், பாரதிதாசனுடையது. குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, இதெல்லாமே தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லும் போது இது எத்தனை? ஐம்பெரும் காப்பியங்கள், அப்ப காப்பிய இலக்கணம். அதே மாதிரி குறுந்தொகை, குறுந்தொகை 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேல் கணக்கு நூல்கள், அது எல்லாமே சங்க காலத்தில் எழுதப்பட்டது, அதனால அதுக்கு பேரு சங்க இலக்கியம். அப்ப சிறுபஞ்ச மூலம் அப்படின்றது அற இலக்கியம், ஏன்னா இது 18 கீழ்கணக்கு நூல்கள் அறநூல்களாக இருக்கு, அதனால இது அற இலக்கியம். குடும்ப விளக்கு அப்படிங்கிறது தற்கால இலக்கியம், பாரதிதாசன் எழுதினது. சீவக சிந்தாமணி அப்படின்றது ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒண்ணு, அதனால அதுக்கு பேரு காப்பிய இலக்கியம். குறுந்தொகை அப்படின்றது சங்க காலத்துல எழுதப்பட்ட ஒரு நூல், 18 மேல் கணக்கு நூல், 8 தொகை நூல், அதனால அது சங்க இலக்கியம். அப்ப ஆன்சர் 3 4 1 2. அடுத்தது திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, காரியாசான், இது எல்லாத்தையும் பொறுத்துட்டு சொல்லியிருக்காங்க. திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா செரு அடுதோல் பாயிரம், சிறு அடுதோல்னு சொல்லி அவரை பாயிரம் சொல்லுவோம். போர்க்களத்தை சேர்ந்த ஒரு போர் வீரராக கூட அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லாதானார். ஆசாரக்கோவையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. பெருவாயின் முள்ளியார். அறிவுரை கோவை அல்லது ஆசாரக்கோவையினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். இப்ப ஆன்சர் 2 1 4 3, 2 1 4 3, ஆன்சர் ஏ. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலினுடைய கடவுள் வாழ்த்து பாடலுடன் சேர்த்து எத்தனை வெண்பாக்கள் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சிறுபஞ்ச மூலத்துல இருக்கக்கூடியது வெண்பா, எத்தனை வெண்பாக்கள் அப்படின்னா 97 வெண்பாக்களை கொண்டதாக இருக்கும். சிறுபஞ்ச மூலத்துல 97 வெண்பாக்களை கொண்டதாக இருக்கும். இதுல 5 மருந்து பொருள் இருக்கிறதுனால எல்லா பாடல்லையும் 5 அறக்கருத்துக்கள் இருக்காது. ஒரு சில இதுல என்ன செய்யும்னா கொஞ்சம் மாறுபடும். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு எத்துணையாம் என்றுரைத்தல் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பாடல் இருக்கும். கண்வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னா கால்வனப்பு செல்லாமை, அதாவது கண் காணக்கூடிய இடங்கள் எல்லாத்துக்குமே செல்லக்கூடியது அப்படின்றது காலுக்கு அழகு கிடையாது. என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான். கண்ணுக்கு அழகு கண்ட இடத்துக்கெல்லாம் போகாம இருக்கு, காலுக்கு அழகு அதை பின்தொடர்ந்து போகாம இருக்கிறது. வனப்பு அப்படின்னா அழகு, பார்க்கக்கூடிய விதங்களை குறிப்பிடக்கூடியதாக கண் வனப்பும், காலுக்கு அழகு மனம் போன போக்குல போகாமல் இருக்கிறது காலுக்கு அழகு, வனப்புனா அழகு. இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த உறுப்பழகு பத்தி பாடியவர் யார் அப்படின்னா காரியாசான். அடுத்து நூலினுடைய 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கக்கூடிய 5 அறக்கருத்துக்களை கொண்டது எது அப்படின்னு கேக்குறாங்க. மலைப்படுகடாம், ஏலாதி, திரிகடுகம். மலைப்படுகடாம் ஒரு 10 பாட்டு நூல், இதுக்கு இங்க வேலையே கிடையாது, அப்ப ஆப்ஷன் தப்பு. சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திரிகடுகம் இது மூணுமே என்னது அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் தான். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, 5 5 அறக்கருத்துக்களை கொண்ட 97 வெண்பான்ட்டாங்க. அப்ப ஏலாதி. திரிகடுகம் வந்து 101 வெண்பாக்களை கொண்டது.
அடுத்து கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகள் மூலிகை எப்பகுதி உடல் நோயை தீர்க்கின்றன? அந்த 5 மூலிகைகளினுடைய வேர் பகுதியை சிறப்பா சொல்லுவாங்க. திரிகடுகத்திலேயோ ஏலாதிலேயோ அந்த மாதிரி ஒரு தாவரத்தினுடைய எந்த பாகம் வந்து உடல் நோயை தீர்க்குது அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. சுக்கு மிளகு திப்பிலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேர் பகுதி அப்படின்னு அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்ப 5 மூலிகைகளினுடைய எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கிறது அப்படின்னு கேக்குறாங்க, வேர் பகுதி. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் யார்? நல்லாதானார். ஏலாதி வந்து கணித மேதாவியார். திணைமாலை 150 ஆசிரியரும் இவர்தான். நான்மணி கடிகையினுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான். அப்ப 2 4 1 3. அடுத்து கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை. இந்த நூல் எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சிறுபஞ்ச மூலத்துல இடம்பெற்றிருக்கு. முன்னாடி இந்த கொஸ்டினை எப்படி ரிப்பீட்டர்ல கேட்டிருந்தாங்கன்னா இந்த நூல் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்க, காரியாசான். அப்ப இந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ல அந்த ஃபேமஸான ஒரு சில லைன்கள் வச்சிருக்காங்க, அதுதான் திருப்பி திருப்பி என்ன செய்யுது அப்படின்னா கொஸ்டினா வருது. அடுத்து சிறுபஞ்ச மூலத்துல கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை வெண்பாக்கள் இருக்கு? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், 97 வெண்பாக்களை கொண்டது. அடுத்து பொருந்தாத இணை, இது இப்ப ரீசெண்டா கேட்ட ஒரு கொஸ்டின். சிறுபஞ்ச மூலம் யார் யார் அந்த பொருந்தாத இணையை பொறுத்துக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான், அது கரெக்டா இருக்கு. ஞானரதம், சந்திரிகையின் கதை, ஞானரதம் இதனுடைய ஆசிரியர் யார்? பாரதியார், கல்கி கிடையாது. எழுத்து சிசு செல்லப்பா, குயில் பாட்டு பாரதியார். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு இந்த மாதிரி இதெல்லாம் எழுதுனது யார் அப்படின்னா பாரதியார். அப்ப இந்த இணைதானது அப்படின்னா பொருந்தாத இணை. சிறுபஞ்ச மூலம் காரியாசான், எழுத்து வந்து சிசு செல்லப்பா, குயில் பாட்டு பாரதியார், அதெல்லாம் கரெக்டா இருக்கு. அடுத்து காரியாசான் டேஷ் ஒரு சாலை மாணக்கர். காரியாசனும் ஏலாதை இயற்றிய கணித மேதாவியாரும் ஒரே சாலை மாணக்கர், ஒரே பள்ளியில படிச்சவங்களா இருப்பாங்க. கணித மேதாவி, அதாவது ஏலாதி இயற்றிய கணித மேதாவியாரும் 5 மருந்து பொருட்களை கொண்ட அந்த சிறுபஞ்ச மூலம் இருக்குல்ல அதனுடைய ஆசிரியர் காரியாசனும் ஒரே சாலை மாணவர்கள் அப்படின்னு. அடுத்து பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான் எழுதுனது. கண்வனப்பு கண்ணோட்டம், கண்ணுக்கு அழகு, எதையும் தெளிவுற ஆராய்ந்து பார்க்கிறது. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். பண்வனப்பு, பண்ணுக்கு அழகு எது அப்படின்னா, அதாவது ஒரு பாடலுக்கு அழகு அப்படின்றது எதுனா கேட்கிறவங்க இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப கேட்டா நன்றென்றல் தான் என்னது அப்படின்னா பண்ணுக்கு அழகு, இசை அல்லது பாடலுக்கு அழகு அப்படின்னு அர்த்தம். கால் வனப்பு என்னது அப்படின்னா மனம் போன இடத்துக்கெல்லாம் செல்லாமல் இருக்கிறதா என்னது அப்படின்னா காலுக்கு அழகு. அப்ப கண் வனப்பு, கண்ணுக்கு அழகு, கண்ணோட்டம். கண்ணோட்டம் அப்படின்றது ஆராய்ந்து பாக்குறது அப்படின்னு சொல்றதை விட இரக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் வனப்பு, கண்ணுக்கு அழகு எது அப்படின்னா ஒரு விஷயத்தை பார்த்த உடனே மனதால் இரக்கம் கொள்றது, அதான் என்னது அப்படின்னா கண்ணுக்கு அழகு. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம். என் வனப்பு அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா இத்துணையாம் என்றுரைத்தல். என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். பண்வனப்பு ஒரு பாடலுக்கு அழகுன்றது கேட்கிறவங்க பார்த்துட்டு அதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது, கேட்டார் நன்றென்றது. கால்வனப்பு அப்படின்றது செல்லாமை, மனம் போன இடத்துக்கெல்லாம் செல்லாமை இருக்கிறது. அப்ப ஆன்சர் 3 2 4 1.
தமிழ்ல ஒவ்வொரு ஆண்டுகள், அதாவது ஒரு 4-5 ஆண்டுகளாக கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் டாபிக், அது ஒவ்வொரு டாபிக்லையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்ன கேட்டிருக்காங்கன்ற வரிசையில பழமொழி 400. பழமொழி 400 அப்படின்ற ஆசிரியர் யார் அப்படின்னா மூன்றுரை அரையனார். அதாவது 400 பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது தச்சிறப்பு பாயிரம் அது எல்லாத்தையும் சேர்த்தே மொத்தம் 400 பாடல்கள். ஒவ்வொரு பாடலுடைய இறுதியில என்ன செய்யும் அப்படின்னா ஒரு பழமொழியானது இடம்பெற்றிருக்கும். அப்ப முதல் கேள்வி, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் அப்படின்றதுல புகவா என்பதன் பொருள், இது பாரி மடமகள் பான்மகருக்கு, பாரியினுடைய மகளான அங்கவை சங்கவை என்ன செய்வாங்க அப்படின்னா பாணருக்கு, தங்களை பாடி பரிசு பெற வந்திருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது இரவலர்களுக்கோ புலவர்களுக்கோ என்ன செய்வாங்க அப்படின்னா பொன் திறந்து கொண்டு, அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா உலையில் இட்டு, பொன்னுலையை நீரில் இட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உல தண்ணியில பொன்னை இட்டு பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், அந்த பொண்ணையே என்ன செய்வா, உணவா கொடுக்குற அளவுக்கு அவங்களுடைய கவி நலன் அல்லது சிறப்பு பெற்றிருந்தது. அவங்க வந்து அந்த அளவுக்கு கொடைத்தரம் மிக்கவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் அப்படின்றதுல இந்த புகவா அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உணவு. பழமொழி 400 அந்த நூலினுடைய ஆசிரியர் மூன்றுரை அரையனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து மொத்தம் 400 பாடல்களை கொண்ட நூலாக இருக்கக்கூடியது. இது இவருடைய காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவராக அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லாதனார். ஆசார கோவை அல்லது அறிவுரை கோவையினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறினுடைய ஆசிரியர் மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் காரியாசான். இந்த சிறுபஞ்ச மூலத்தின் எழுதின காரியாசனும் ஏலாதி இயற்றிய கணித மேதாவியாரும் ஒரே கிளாஸ்மேட், ஒரே சாலை மாணாக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் 2, 1, 4, 3. அடுத்து கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே அப்படின்ற கருத்தமைந்த பாடல் பாடிய சங்ககால புலவர் யாருன்னு கேக்குறாங்க. போறவனுக்கு, அதை படிச்சிருக்கிறவனுக்கு எங்க போனாலும் என்ன செய்வான் அப்படின்னா அவனுக்கு அவனுடைய நாடுதான். அவனுக்கு எந்த நாடு அப்படின்னு என் நாடு உன்னாடுன்னு எதுவுமே கிடையாது. அவன் படிச்சிருக்கான், அவனுடைய கற்ற கல்விதான் என்னது அப்படின்னா அவனுக்கு வழித்துணை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி 400. அது சொல்லியிருக்கிறவரு பாடிய சங்ககால புலவர் மூன்றுரை அரையனார். இந்த மூன்றுரை அரையனார் பாடின அந்த பழமொழி 400 அப்படின்றது சங்க காலத்தினுடைய இறுதி பகுதிகளில் அமைந்த ஒரு நூலாக இது வந்து சொல்லப்படுது. அப்ப கற்றவனுக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே, அவனுக்கு வழித்துணையே தேவையில்லை, அவனுடைய கற்ற கல்விதான் அவனுக்கு வழித்துணையாக வரும் அப்படின்ற கருத்தை அமைந்த பாடலை பாடிய சங்ககால புலவர் யார் அப்படின்னா மூன்றுரை அரையனார். அவர் பாடின நூல் வந்து பழமொழி 400. அடுத்து நூல் களவழி 40. களவழி 40 நூலினுடைய ஆசிரியர் யார்? நூலையும் நூலாசிரியரையும் பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. களவழி 40 நூலினுடைய ஆசிரியர் பொய்கையார். கைநிலை, கைநிலை யார் அப்படின்னா புல்லங்காடனார். கார் 40 கண்ணன் கூத்தனார். பழமொழி 400 மூன்றுரை அரையனார். பழமொழி 400 அல்லது பழமொழி அப்படின்னு கூட கொடுப்பாங்க. அப்போ களவழி 40 நூலினுடைய ஆசிரியர் பொய்கையார், கைநிலை புல்லங்காடனார், கார் 40 கண்ணன் கூத்தனார், பழமொழி வந்து மூன்றுரை அரையனார். அடுத்து ஆறுமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்திருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு ஆறு வந்து என்ன செய்யுது அப்படின்னா கடல்ல கலக்கக்கூடியது. ஆனா ஒரு கடலால என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஒரு ஆற்றுக்குள்ள ஒரு கடலை என்ன செய்ய முடியாது, அடக்க முடியாது. இது பயின்று வந்திருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. பழமொழி. ஆறுமோ நரி நக்கிக்கு என்று கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல், அந்த வரிகள் பயின்று வந்திருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி. அடுத்து ஆற்றுனா வேண்டுவது இல். ஆற்றுனா அப்படின்னா கட்டுச்சோறு அப்படின்னு அர்த்தம். வழிநடுக கட்டுச்சோறு அப்படின்னா போற வழியில சாப்பிட்டு போற உணவு, வழிநடை உணவு. அதுல கேட்டிருக்கக்கூடிய ஆற்றுனா அப்படின்றது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவை பாடினது. அப்போ ஆற்றுனா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்ற பழமொழியில ஆற்றுனா என்பதன் பொருள் அரையன், வழிநடை உணவு, அரண்மனை அப்படிலாம் கொடுத்திருக்காங்க. வழிநடை உணவு, கட்டுச்சோறு, வழிநடை உணவு. அடுத்து இதுவும் நூலாசிரியரோட பொருத்த சொல்லியிருக்காங்க. சிறுபஞ்ச மூலத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறினுடைய ஆசிரியர் மூன்றுரை அரையனார். ஏலாதினுடைய ஆசிரியர் கணித மேதாவியார். அப்ப 4 3 2 1. அடுத்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறுவது ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றத அப்படி மாத்தி கொடுத்திருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றது விளக்கம். அதோட கரெக்டான பழமொழி எது அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல். பாம்பின் கால் பாம்பறியும்ன்ற மாதிரி யார் ஒருத்தன் படிச்சிருக்கான் படிக்கலன்றத தகுதி வாய்ந்த புலவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்றது நாலாவது பழமொழி. முள்ளினால் முள்ளுகையும் முட்களையும் ஆறு. ஞாயிறை கைமாப்பார் இல். ஞாயிறை வந்து என்ன செய்ய முடியாது, கையை வச்சு மறைக்க முடியாது, அதுக்கான ஆளே கிடையாது, அப்படி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் பழமொழி. அப்ப கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்ன்றது ஆற்றுனா வேண்டுவது இல். அடுத்து மூன்றுரை அரையனார் அப்படின்ற பெயர்ல அரையனார் அப்படின்ற சொல்லினுடைய பொருள் எது அப்படின்னா அரசன். அரையன் அப்படின்றது அரசன் அப்படின்ற ஒரு பொருளை வரும். ஆற்றுனா வேண்டுவது இல் இவ்வடியினுடைய பொருள் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ரிப்பீட்டட் கொஸ்டின், அதே கேள்விதான் அடுத்தோம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம் எதுன்னு கேக்குறாங்க, பழமொழி நானூறு. அதுக்கப்புறமா தொடரை நூலுடன் என்ன செய்க அப்படின்னா பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்ப முதல் என்னது அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னு சொல்லக்கூடியது பழமொழி நானூறு. நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையான் உதவும் நட்பெண்ணாம் அப்படின்னு அவங்களால எந்த விதமான யூஸும் கிடையாதுன்னு சொல்லக்கூடியது நாலடியார். நாயினுடைய கால் எப்படி நெருங்கி அமைஞ்சிருக்கும் அந்த மாதிரி நல்லா நெருங்கி அமைஞ்சிருந்தாலும் அவங்களால எந்த பயனுமே கிடையாதுன்றதான் அந்த நாய்க்கால் சிறுவிரல் போல அப்படின்ற உவமை. அது இடம்பெற்றக்கூடிய நூல் நாலடியார். மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க, நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை. அடுத்தது அன்பின் வழியது உயர்நிலை திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. அப்போ 3 1 4 3 இதான் என்னது அப்படின்னா ஆன்சர்.
Option C. அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றாரை கற்றதே காமுறுவார் அப்படின்றது பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்றது. படிச்சவனை படிச்சவராலதான் என்ன செய்ய முடியும்? காமுறுவர் அப்படின்னா கண்டறிவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்றதான் கற்றாரை கற்றதே கற்றாரை என்ன செய்வார் அப்படின்னா காமுறுவர். அவங்களாலதான் படிச்சவங்களாலதான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியும். பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி, இன்னா 40 பட்டினப்பாலை, இந்நிலை பழமொழி, தமிழ்மறை நான்மணி கடிகை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சியும் 10 பாட்டு நூல். இந்நிலையும் பழமொழியும் அறநூல்கள் தான், 18 கீழ்கணக்கு நூல்கள். தமிழ்மறை அப்படின்னு சொல்றது திருக்குறளை சொல்றாங்க. நான்மணி கடிகை இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்கள் தான். ஆனா இன்னா 40 இனியவன் 40 ஒரு 18 கீழ்கணக்கு நூல். பட்டினப்பாலை வந்து ஒரு 10 பாட்டு நூல். அப்ப இதுதான் என்னது அப்படின்னா பொருந்தாத ஒரு இணை. அடுத்து புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். புலன் அப்படின்னா கண்டறிதல் அர்த்தம். அப்ப யார் அறிவில் சிறந்தவர் அப்படின்றத கண்டறிகிறது தான் யாருக்கு அழகு அப்படின்னா புலவருக்கு அழகு. புலவர் அப்படின்னா அறிவில் சிறந்தவர்கள், அவங்களால கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப புலமிக்கவரை யார் அதற்கு தகுதியானவர் அப்படின்றத கண்டறிகிறது தான் தகுதி வாய்ந்த புலவர்களுக்கு பெருமை. அந்த புலவர்களால் என்ன செய்ய முடியும்? அதனாலதான் அரசவை புலவர்கள் எல்லாமே அரசன் வச்சிருந்தாரு. புலமிக்க புலவருக்கே புலனாகும். அதாவது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு புலவரால மட்டும்தான் இவங்க அறிவில் சிறந்தவர்கள் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அப்ப பாம்பின் கால் பாம்புதாரி, இவர் படிச்சிருக்காரு அப்படின்றத அவரால் தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அந்த பழமொழி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. பழமொழி 400. இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் பழமொழி 400. இதோட பழமொழி 400ல இடம்பெற்றக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. அடுத்த டாபிக் நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம்.